வேப்பம்பூ வாணலியில் கொஞ்சம் நெய் விட்டுன்னு இருக்கேன். இது மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆனதும் இந்த வேப்பம்பூவை இதில் போட்டுக்கிறேன். இது கூட சுவைக்காக கொஞ்சமாக சால்ட்டும் கொஞ்சம் பெருங்காய பொடியும் போட்டுருக்கேன். கூடவே மிளகு ஜீரகம் பொடி பண்ணி போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து லைட்டாக அந்த கருப்பு கலர் வர வரைக்கும் நம்ம அதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எதுவுமே தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக நெய் விட்டு வேப்பம்பூவை மட்டும் போட்டு லைட்டாக சால்ட்டு போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த வேப்பம்பூ வந்து இந்த தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடைஞ்ச போது வந்தது இல்லையா அமிர்தம், அதில் இதுவும் ஒன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு பொருள் இந்த வேப்பம்பூ. இது ரொம்ப சீப்பாக கிடைக்கும். அதுவும் இந்த சித்திரை மாதம் நிறையாவே கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் அதை நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. விலை இல்லாமல் இது கிடச்சா கூட இது விலை மதிப்பே இல்லாத ஒன்று. இது ரொம்ப மெனக்கெடவே வேண்டாம். இதை சேர்த்து வச்சுக்கோங்க, வருஷத்துக்கும் நமக்கு யூஸ் ஆகும். இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதை வறுத்து சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அடிக்கடி வயிறு பிரச்சனை வரும் இல்லையா, வயிற்றுக்குள்ளே புழுக்கள் இருக்கும் குட்டி குழந்தைகளுக்கு, அது இதை கொடுத்தா அது சரியாயிடும், வெளியே தள்ளிடும். லிவருக்கு ரொம்ப ரொம்ப, கல்லீரலுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது இது. லிவர் கெட்டுப்போச்சு அப்படின்னா கூட அதை சரி பண்ணக்கூடிய தன்மை இதில் இருக்குது. அதாவது லிவரை வந்து ரீஜென்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எதிர்ப்பு சக்தி நிறையா இதில் இருக்கிறனால சளியை குறைச்சி வெளியில் தள்ளும். நிறைய நன்மைகள் இருக்குது. ஹேர் க்ரோத்துக்கும் பொடுகு வராமல் தடுக்கிறதுக்கும் பொடுகை சரி பண்ணுறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப வறுக்க வேண்டாம், கருப்பாயிடும். வறுக்கும் போதே அப்படி ஒரு ஃப்ராக்ரன்ஸ் சூப்பராக இருக்கும். சித்திரை வருஷப்பருப்பு அன்னைக்கு இந்த வேப்பம்பூவை நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துப்போம். பச்சையாக வெல்லம், மிளகாய் இதெல்லாம் சேர்த்து எடுத்துப்போம்ல. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா தேவையானப்போ நம்ம எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். டெய்லி கூட முதல்ல போகிற ஒரு உருண்டை சாதம் இந்த வேப்பம்பூ சாதமாக இருந்தால் ரொம்பவே பெட்டராக இருக்கும். கசப்பு கொஞ்சம் கூட தெரியாது, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். யம்மி டேஸ்ட், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you வாட்சிங், thank you friends.